இப்போ நம்ம கடைசி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவ திருப்பதிகளில் ஒன்பதாவது நவ திருப்பதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஆர்ச் முன்னாடி தான் நம்ம நிற்கணும். அருள்மிகு ஆதிநாதர் ஆழ்வார் திருக்கோவில் தோரணை வாயில் ஒரு ஆர்ச் வாசலில் இருக்கோம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் ஆழ்வார் திருநகரியோட முதல் கோபுரம். இந்த கோபுரத்தோட உயரம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு தொண்ணூத்தஞ்சு அடி உயரம். இந்த கோவில் ஆறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுது. கோயில் உள்ள விடுறாங்களா இல்லையான்னு தெரியலை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம கேட்டு பார்ப்போம். முடியலை அப்படின்னா நம்ம கோயில் பிரகாரத்தை சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பலாம். வாங்க போய் பார்ப்போம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா மக்கள் இப்போ தான் வர ஆரம்பிக்கிறாங்க. இது பக்கத்திலே பார்த்தீங்கன்னா கோவிலோட தேர் பிரம்மாண்டமான உயரத்தில் இருக்குது. எவ்வளோ உயரம்னு எனக்கு தெரியல, ஆனால் பயங்கரமான உயரத்தில் இருக்குது. alwarthirunagari கோயில் உள்ள வந்துட்டோம். மற்ற இடங்கள்ல பார்த்த எட்டு நவ திருப்பதிகளை விட இந்த alwarthirunagari கோயில் மண்டபமும் சரி, கோயிலும் சரி, அந்த கோயிலோட வாசலும் சரி ரொம்பவே பிரம்மாண்டம் இருக்குதுன்னு சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய சிற்பக்கலைகளை பார்க்கணும் அப்படின்னாலே அது ஒரு தனி ஒரு வரம் பெற்றிருந்தால் தான் இங்கே வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமும் பிரமிப்பும் வாய்ந்ததாக இருக்குது இது. ஸோ அப்படியே இதையும் பாருங்கள், பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு சிற்பங்கள் இருக்குது. அதை நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன், பாருங்கள், நீங்களும் வாங்க. அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பாறையில் எந்த அளவுக்கு நுணுக்கமாக அந்த சிற்பத்தை செதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒரு சின்ன தப்பு வந்தாலும் திரும்ப அதை நம்ம ரீமேக் பண்ண முடியாது. ஆனால் இவங்க அந்த அளவுக்கு துல்லியமாக பண்ணியிருக்காங்க. அது எப்படி பண்ணாங்க அப்படின்னே தெரியல. அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமாகவே இருக்குது இன்னும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எது அப்படின்னா கொடிமரத்துக்கிட்ட இருக்கிறோம் நம்ம. கொடிமரமும் நல்ல ஒரு உயரமான ஒரு கொடிமரமாக இருக்குது. மற்ற கோயிலில் பார்த்த கொடிமரங்களோட எனக்கு இது ரொம்ப ஒரு பெரிய கொடிமரமாக தெரியுது. ஏன்னா பெருமாளுக்கு உகந்ததே பார்த்திங்கன்னா இந்த நெய் தீபம் தான். இந்த நெய் தீபம் பார்த்திங்கன்னா எல்லா திருக்கோயில்களையுமே ஏற்றிட்டு வராங்க. அதாவது ஒன்பது நவ திருப்பதிகளுமே அதை ஏற்றிட்டு வராங்க. ஒன்பதாவது நவ திருப்பதியை நம்ம alwarthirunagari வந்திருக்கோம். இங்கேயும் பார்த்திங்கன்னா நெய் தீபம் தான் ஏற்றிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்கள்ட்டையும் நம்ம கேட்டோம், இதை ஏன் கேட்டோம் சொல்கிறாங்க அப்படின்னா நெய் தீபம் ஏற்றதன் மூலமாக நம்மளோட கோரிக்கைகள் அனைத்தும் விஷ்ணு பகவான் லக்ஷ்மி அம்பாள் நிறைவேற்றி வைக்க தான் நம்பப்படுது. அதுதான் நிதர்சனமான உண்மைன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த இடத்துல தொடர்ந்து இவங்க சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே நெய் தீபத்தை போட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த கோவில் உள்ள பார்த்தீங்கன்னா இன்னொரு சன்னதி இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கட முடையான் சன்னதி அப்படின்னு ஒரு சாமி சன்னதி இங்கே இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா பெருமாள் தான் அவதரிச்சிருக்கிறாரு. இங்கேயும் பெருமாளுக்கு சூப்பரான முறையில் அலங்காரம் பண்ணி தீபாரணை காட்டுறாங்க. கோவிலில் alwarthirunagari கோவிலில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வர கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தாகத்தை தண்ணீர் கொடுத்து போக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம்.
தாமிரபரணி ஆற்றங் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் வரவரமுனையே நமக. ஸ்ரீமதே சடகோபாய நமக. தாமிரபரணி ஆற்றங்கரையின் இருமருங்கிலும் அமைந்துள்ள nava thirupati தலங்களுள் alwarthirunagari என்பது மிகவும் முக்கியமான ஒரு திவ்ய தேசமாகும். இது நூற்றி எட்டு திவ்ய வைணவ திருத்தலங்களில் நாற்பத்தி ஒன்பதாவது திவ்ய தேசம். இந்த பகுதி இந்த ஆழ்வார் திருநகரிக்கு முக்கியத்துவம் ஆழ்வார் சுவாமி நம்மாழ்வார் என போற்றப்படும் சடகோப சுவாமி அவதரித்தனால் ஏற்பட்டது. ஆழ்வார் பிறப்பினாலேயே திருக்குருகூர் என்று அழைக்கப்பட்டு வந்த இந்த பகுதி, பாண்டிய நாட்டை சேர்ந்த இந்த பகுதி ஆழ்வார் அவதாரத்திற்கு பின்பு alwarthirunagari என பெயர் பெற்றது. ஆழ்வார் சுவாமி நம்மாழ்வார் பனிரெண்டு ஆழ்வார்களுள் தலைமை ஆழ்வார் என போற்றப்படுபவர். இவர் வேதத்தை தமிழ் செய்தது தமிழ் செய்ததனால் இவர் ஆழ்வார்களின் பன்னிரண்டு ஆழ்வார்களின் தலைவராக போற்றப்படுகிறார். ஆழ்வார் மற்ற குறிப்பாக வைணவத்தில் ஆழ்வார்கள் அனைவரும் பல பல வகுப்பினை சேர்ந்தவர்கள். சுவாமி நம்மாழ்வார் நான்காம் வர்க்கத்தை சேர்ந்தவர் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது. மற்ற ஆழ்வார்களைப் போலல்லாமல் உயர்ந்த குடி பிராமணராகவோ க்ஷத்திரியராகவோ இல்லாமல் நான்காவது வர்ணத்தை சேர்ந்தவர் இவர். இவர் வேதத்தை வடமொழி சம்ஸ்கிருத வடமொழியாகிய சம்ஸ்கிருதத்தில் இருந்த வேதத்தை முழுமையாக தமிழ்படுத்தி தமிழ் வேதம் என போற்றப்படும் நாலாயிர திவ்ய பிரபந்தம் ஏற்பட காரணமானவர்.
ஆழ்வாரின் சிறப்புகள் இன்னும் எண்ணற்றவை. இவர் ஒரு இவரை வைணவ சம்பிரதாயத்தில் பெருமா பரமபதநாதனை அடைந்து திரும்பவும் பரமபதனாகிய ஸ்ரீமன் நாராயணன் பூலோகத்திற்கு அனுப்பி வைத்ததாக சரிதம் உண்டு. எனவே இந்த ஆழ்வார் திருநகரிக்கு மற்ற எல்லா திவ்ய தேசங்களை விட மிகவும் சிறப்பு வாய்ந்தது ஒன்றாக கருதப்படுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.
alwarthirunagari கோயிலை பற்றி நிறைய தெரியாத விஷயங்களை ஐயா மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதோட முடிச்சுக்கிட்டு நம்ம கிளம்பலாம். உங்களுக்கு நன்றி ஐயா. alwarthirunagari பார்த்திங்கன்னா ஒன்பதாவது ந நவ திருப்பதியில் ஒன்று. அது பார்த்திங்கன்னா கடைசி அதுக்கு நம்ம உள்ள வந்து பார்த்தோம். கோயிலையும் பார்த்துட்டு கோயிலோட வரலாறும் ஒருத்தங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். சூப்பராகவே சொன்னாங்க. அது போக ஏகப்பட்ட சிற்பங்களும் உள்ள இருக்குது. அது போக நம்ம பார்த்த எட்டு திருப்பதிகளிலுமே ஒன்பதாவது நவத்திரு alwarthirunagari தான் பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு மண்டபம் வாசலை கொண்டுள்ளது. அதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்பது நவ திருப்பதிகளையும் சூப்பராக பார்த்துட்டோம். பார்த்துட்டு நம்ம போகக்கூடிய பெரிய ராஜா பஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. இதில் தான் நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா rameswaram போக போகிறோம். பஸ் வந்துருச்சு, போங்க போகலாம்.